அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hello everyone, welcome to my channel Muneera's vlog. நபிமார்களுடைய வரலாறுகளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இறை தூதர் இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை அடுத்து அவர்களுடைய வாரிசுகளான இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் ஆகியோரை இறை தூதர்களாக அல்லாஹ் நியமித்தான். இதை அல்லாஹு தாலா பின்வருமாறு தன் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நபியே, இஸ்மாயிலை பற்றியும் இந்த வேதத்தில் சிறிது கூறுவீராக. நிச்சயமாக அவர் உண்மையான வாக்குறுதி உடையவராகவும் நம் தூதராகவும் நபியாகவும் இருந்தார். தொழுகையை கடைபிடிக்கும்படியும் ஜக்காத்தை கொடுத்து வரும்படியும் அவர் தன் குடும்பத்தினரை ஏவி கொண்டிருந்தார். அவர் தம் இறைவனால் மிகவும் விரும்பப்பட்டவராகவும் இருந்தார் என்று அல் குர்ஆனிலே பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் பின்வருமாறு அறிவிக்கின்றான். பின்னர் அவர் அவர்களை விட்டு அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த அல்லாஹ் அல்லாதவற்றை விட்டு விலகி கொண்டார் என்று இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களையும், அதன் பின்னர் இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் நாம் அவருக்கு சந்ததிகளாக வழங்கினோம் என்றும் அல்லாஹு தாலா பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். இதன் பின்னர் நல்லடியார்களில் இஸ்ஹாக் நபியை அவருக்கு நாம் மற்றொரு மகனாக தருவதாக நற்செய்தியை கூறினோம். அவர் மீதும் இஸ்ஹாக்கின் மீதும் நாம் நம் நற்பாக்கியங்களை சொரிந்தோம். அவர்களுடைய சந்ததிகளில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், பகிரங்கமாக தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்ட கெட்டவர்களும் இருக்கின்றார்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அறிவிக்கின்றான். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மூத்த மகனான இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் கிமு பத்தொன்பதாவது நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அன்னை ஹாஜருக்கு பிறந்த அவர் ஜுர்ஹும் என்னும் குலத்தில் மணமுடித்து கொண்டார். ஜுர்ஹும் குலத்தாரிடமிருந்தே அவர் அரபு மொழியையும் கற்றுக்கொண்டார். பின்பு அவர் வாலிபரான பொழுது அவர்களுக்கு பிரியமானவராகவும் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான மனிதராகவும் இவர் ஆகிவிட்டார். பருவ வயதை அவர் அடைந்த போது அவருக்கு அவர்கள் தம்மிலிருந்தே ஒரு பெண்ணை மணமுடித்து வைத்தார்கள். இஸ்மாயிலின் தாயார் ஹாஜர் அவர்கள் இறந்து விட்டார்கள். அப்போது இப்ராஹிம் அலை அவர்கள் தாம் விட்டு சென்றவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்களை தேடி வந்தார்கள். அப்போது இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டில் காணவில்லை. ஆகவே இஸ்மாயிலின் மனைவியிடம் இஸ்மாயிலை குறித்து விசாரித்தார்கள். இவர்தாம் இஸ்மாயிலின் தந்தை இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் என்பது இஸ்மாயில் அவர்களுடைய மனைவிக்கு தெரியாது. அவர் இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் குறித்து கேட்டபோது அவர் எங்களுக்காக உணவு தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்று கூறினார்கள். பிறகு அவரிடம் உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் விசாரித்தார்கள். அதற்கு இஸ்மாயிலின் மனைவி கூறினார், நாங்கள் மிகவும் மோசமான நிலையில் உள்ளோம். நாங்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றோம் என்று இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களிடம் முறையிட்டார்கள். அதற்கு உடனே இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் உரைத்துவிட்டு அவருடைய நிலைப்படியை மாற்றிவிடும்படி நான் சொன்னதாக கூறு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள்.
இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்களும் வீட்டிற்கு வந்தபோது யாராவது வந்து சென்றாரா என்று கேட்டார்கள். அதற்கு அவருடைய மனைவி, ஆம், இப்படிப்பட்ட அடையாளங்களை கொண்ட ஒரு பெரியவர் ஒருவர் வந்தார் என்று இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவருடைய அடையாளங்களை சுட்டிக்காட்டி கூறி வந்தார். எங்களிடம் உங்களை பற்றி விசாரித்தார். நான் அவருக்கு விவரம் தெரிவித்தேன். என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படி உள்ளது என்றும் கேட்டார். நான் அவரிடம் நாங்கள் பெரும் சிரமத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம் என்று கூறிவிட்டேன் என்று இஸ்மாயில் அலை அவர்களின் மனைவி பதிலளித்தார்கள். அதற்கு இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அவர்கள் தங்களுடைய விருப்பம் எதையாவது உன்னிடம் தெரிவித்தாரா என்று கேட்க, அதற்கு அவருடைய மனைவி, ஆம், உங்களுக்கு அவருடைய சார்பாக சலாமை உரைக்கும்படி உத்தரவிட்டார்கள். மேலும் உம்மிடம் நிலைப்படியை மாற்றிவிடும்படியும் சொன்னார்கள் என்றவுடன் இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்தான் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிவஸல்லம். உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு அவர்கள் உத்தரவிட்டார்கள். ஆகவே நீ உன் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு உடனே அவருடைய மனைவியை விவாகரத்து செய்துவிட்டார். பின்னர் ஜுர்ஹும் குலத்தாரிலிருந்தே வேறொரு பெண்ணை அவர் மணமுடித்தும் கொண்டார். பிறகு இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் இறைவன் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்க வராமல் விலகியே இருந்தார். அதற்கு பிறகு அவர்களிடம் மீண்டும் சென்றார். ஆனால் அப்பொழுதும் இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்களை வீட்டில் காணவில்லை. ஆகவே அவருடைய புதிய துணைவியான அவரிடம் சென்று இஸ்மாயிலை பற்றி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் விசாரித்தார்கள். அதற்கு அவர், எங்களுக்காக அவர் வருமானம் தேட சென்றிருக்கிறார் என்று கூறினார்கள். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் கேட்டார்கள், நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள், உங்களுடைய நிலை என்ன என்று கேட்டார்கள். மேலும் உங்களுடைய பொருளாதார நிலை என்ன, மற்ற நிலையை குறித்தும் அவரிடம் விசாரித்தார்கள். அதற்கு இஸ்மாயிலின் துணைவியர் கூறினார், அல்ஹம்துலில்லா, நாங்கள் நலத்துடனும் வசதியுடனும் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உயர்ந்தவனும் வல்லவனுமாகிய அல்லாஹ்வையும் புகழ்ந்தார். இப்ராஹிம் அலை அவர்கள் உங்களுடைய உணவு எது என்று கேட்க அவர் இறைச்சி என்று பதிலளித்தார். உங்களுடைய பானம் எது என்று கேட்க தண்ணீர் என்று பதிலளித்தார். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் கூறினார்கள், இறைவா, இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் அருள் வளத்தை அளிப்பாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார். மேலும் இப்ராஹிம் அலை அவர்கள் கூறினார்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என்னுடைய சார்பாக சலாம் கூறு, மேலும் அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி சொல் என்றும் கூறிவிட்டு சென்று விட்டார்கள். இஸ்மாயில் அலை அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது உங்களிடம் எவரேனும் வந்தார்களா என்று கேட்க அவருடைய மனைவியும் ஆம், எங்களிடம் அழகிய தோற்றமுடைய ஒரு முதியவர் ஒருவர் வந்தார் என்று சொல்லிவிட்டு அவரை புகழ்ந்தார். நம்முடைய பொருளாதார நிலை எப்படி உள்ளது என்று கேட்டார். நான் நாங்கள் நலமுடன் இருக்கிறோம் என்று தெரிவித்தேன் என்று பதில் கூறினார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் கேட்டார்கள், உனக்கு ஏதாவது அவர் அறிவுரை ஏதும் சொன்னாரா என்று கேட்க அதற்கு அவருடைய மனைவி, ஆம், உங்களுக்கு சலாம் உரைத்தார், மேலும் உங்கள் வீட்டின் நிலைப்படியை உறுதிப்படுத்தும்படியும் உங்களுக்கு கட்டளையிட்டார் என்று கூறினார்கள். இஸ்மாயில் அலை கூறினார்கள், அவர்தான் என்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள், நீதான் என் வீட்டின் நிலைப்படி, உன்னை விவாகரத்து செய்யாமல் அப்படியே மனைவியாக வைத்துக் கொள்ளும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார்கள் என்றும் சொன்னார். பிறகு இஸ்மாயில் அலை அவர்கள் அல்லாஹு நாடிய காலம் வரை அவர்களை பார்க்காமல் விலகியே இருந்தார்கள்.
இதன் பிறகு சிறிது காலம் கழித்து ஒரு நாள் இஸ்மாயில் அலை அவர்கள் ஜம்ஜம் கிணற்றின் அருகே இருக்கும் ஒரு பெரிய மரத்திற்கு கீழே தனது அம்பு ஒன்றை செதுக்கிக் கொண்டிருந்த போது அவரிடம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இப்ராஹிம் அலை அவர்களை கண்டதும் இஸ்மாயில் அலை அவர்கள் அவர்களை நோக்கி எழுந்து சென்றார்கள். நெடுநாட்கள் பிரிந்து மீண்டும் சந்திக்கும் தந்தையும் மகனும் எவ்வாறு நடந்து கொள்வார்களோ அப்படியே இருவரும் நடந்து கொண்டார்கள். பிறகு இப்ராஹிம் கூறினார்கள், இஸ்மாயிலே, அல்லாஹ் எனக்கு ஒரு விஷயத்தை நிறைவேற்றும்படி உத்தரவிட்டுள்ளான். இஸ்மாயில் அலை அவர்கள் கூறினார்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டுள்ளதை நிறைவேற்றுங்கள் தந்தையே என்று கூறினார். இப்ராஹிம் கூறினார், நீ எனக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்ற உதவுவாயா என்று கேட்க இஸ்மாயில் அலை அவர்களும் உங்களுக்கு நான் உதவுகிறேன் என்றும் பதிலளித்தார். அப்படி என்றால் இந்த இடத்தில் ஒரு இறை இல்லத்தை புதுப்பித்து கட்ட வேண்டும் என்று எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்று சொல்லிவிட்டு சுற்றியிருந்த இடங்களை விட சற்று உயரமாக இருந்த ஒரு மேட்டை சைகையால் காட்டினார். அப்போது இருவரும் இறையில்லம் காபாவின் அடித்தளங்களை உயர்த்தி கட்டினார்கள். இஸ்மாயில் அலை அவர்கள் கற்களை கொண்டு வந்து கொடுக்கலானார்கள். இப்ராஹிம் அலை அவர்களும் அதனை கட்டினார்கள். அப்போது இருவரும் துவா செய்தார்கள், எங்கள் இறைவனே, உனக்காக நாங்கள் செய்த இந்த பணியை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீதான் எங்கள் பிரார்த்தனைக்கு நன்கு செவியுறுபவன், அறிந்தவன் என்றும் பிரார்த்தித்தவாறே காபாவை புதுப்பித்து இருவரும் கட்டத் தொடங்கினார்கள். இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்தே அரபு சந்ததிகள் தோன்றினார்கள் என்பதால் இவர் அரபுலகின் தந்தை என்று புகழப்படுகிறார். அரேபிய தீபகற்பத்தில் அவர்களின் வழித்தோன்றல்கள் பரவினார்கள். அவருடைய வழித்தோன்றலில் வந்தவர்தான் நம்முடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்பு எய்தும் கலையில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார் என்ற குறிப்பு புகாரி என்ற ஹதீஸிலே பின்வருமாறு காணப்படுகிறது. சலாமா பின் அக்வவு ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அம்பு எறியும் விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த பனு அஸ்லம் குலத்தைச் சேர்ந்த சிலரை கடந்து சென்றார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மாயிலின் மக்களே, அம்பு எய்துங்கள், ஏனெனில் உங்கள் தந்தையான இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களும் அம்பு எய்தும் கலையில் தேர்ச்சி பெற்றவராக இருந்தார்கள். நீங்கள் அம்பு எறியுங்கள், நான் இந்த குலத்தாருடன் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். உடனே அம்பு எய்தும் போட்டியில் ஈடுபட்டிருந்த இரு சாரரில் ஒரு சாரார் தம் கைகளை அம்பு எய்தாமல் தடுத்து நிறுத்தி கொண்டார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது, ஏன் அம்பு எய்தாமல் இருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் அவர்களுடன் எதிர்த்தரப்பினருடன் இருக்க நாங்கள் எவ்வாறு அம்பு எய்துவோம் என்று பதில் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மீண்டும், நீங்கள் அம்பு எய்துங்கள், நான் உங்கள் அனைவருடன் தான் இருக்கிறேன் என்று கூறி பதிலளித்ததாக புகாரியில் மூன்றாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸிலே குறிப்பிடப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய இளைய மகனான இஸ்ஹாக் அலைஹிவஸல்லம் அவர்கள் கிமு பத்தொன்பதாவது நூற்றாண்டைச் சேர்ந்தவர். அவர் சாராவுக்கு பிறந்த மகனாவார். இவர் இஸ்ரவேலர்களின் தந்தை என்று அறியப்படுகிறார்கள். நபி யக்கூப் அலைஹிவஸல்லம் முதல் நபி ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களும் இஸ்ஹாக் அலைஹிவஸல்லம் அவர்களின் வழித்தோன்றல்களாகவே இருந்தார்கள்.
சாரா அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்த பற்றிய நற்செய்தியை திருமறை குர்ஆன் பின்வருமாறு குறிப்பிடுகிறது. நிச்சயமாக வானவர்களிலுள்ள நம் தூதர்கள் இப்ராஹிமுக்கு நற்செய்தியை கொண்டு வந்து சலாம் கூறினார்கள். இப்ராஹிம் அதற்கு பிரதியாக உங்களுக்கும் சலாம் என்று கூறி சிறிதும் தாமதிக்காமல் வறுத்து சுட்டதொரு கன்றுக்குட்டியை கொண்டு வந்து அவர்களின் முன் வைத்தார்கள். அவர்களுடைய கைகள் அதனிடம் செல்லாததை கண்டதும் அவர்களை பற்றி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் சந்தேகிக்க தொடங்கினார்கள். அவர்களை பற்றிய பயமும் அவர்களுக்கு மனதில் ஊசலாடியது. அப்போது அந்த வானவர்கள் இப்ராஹிமை நோக்கி, நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நாங்கள் லூத்துடைய மக்களிடம் அவர்களை அழிப்பதற்காக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். அச்சமயம் அங்கு நின்று கொண்டிருந்த அவருடைய மனைவியான சாரா அலைஹிவஸல்லம் அவர்கள் லூத் நபி மக்கள் செய்யும் தீய காரியங்களை செவியுற்று சிரித்தார்கள். ஆனால் அதே சமயத்தில் அவர்களுக்கு இஸ்ஹாக் என்னும் மகனை பற்றியும் இஸ்ஹாக்கிற்கு பிறகு யக்கூப் என்ற பேரன் பிறக்கப் போவதை பற்றிய நற்செய்தியையும் நாம் கூறினோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் பதினோராவது அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் இஸ்ஹாக் அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய வரலாறுகளையும் நம்ம பார்த்தோம். இனி வரும் நாட்களில் மற்ற நபிமார்களுடைய வரலாறுகளையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.